விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த வட்டியில்லா கடன் பெற முடியும். இந்த திட்டத்தின் கீழ் ஆன்லைனில் நம்ம விண்ணப்பிக்கலாம். அது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பிக்க என்ன என்ன டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடைமுறையில் இருக்குது. இந்த அருமையான நல்ல வாய்ப்பு வந்து எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இதுபோல் பயனுள்ள விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிடுங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம டெலகிராம் சேனலில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா உடனே ஜாயின் பண்ணிவிடுங்க. டெலகிராமில் தாங்க எல்லா நேரடி லிங்க்கை வந்து கொடுப்பேன். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம போட்டுட்டு தான் வரோம். அதில் பாருங்கள், சரியா, நம்ம அது பிடிஎஃப் அப்ளை பண்ணுற வெப்சைட்டு இது போல் டைரெக்டாக வந்து டெலகிராமில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். பிடிஎஃப் ஃபார்ம் எல்லாம் வந்து டெலகிராமில் கொடுப்போம். டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் லிங்க் வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இதுக்கான லிங்க் நான் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டெலகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஓகே, வெப்சைட்டை நீங்கள் லைவாக பார்க்கலாம். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் அப்படியே கிளியராக. ஓகே, இங்கே பாருங்கள். சரியா, நான் உங்களுக்கு வந்து லேண்ட்ஸ்கேப்பில் காட்டுறேன். நம்ம வந்து பார்த்தோன்னா உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கிஷான் கிரெடிட் கார்டு பயிர் கடன் விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன கிஷான் கார்டு அப்படின்னா, இந்த கிஷான் கார்டு வந்து இப்போ நினச்சா கூட நீங்கள் வந்து இதை என்ன பண்ணலாம், ஆன்லைனில் வந்து வாங்கிக்க முடியும். இது வந்து பாருங்கள், அதாவது நீங்கள் எந்த இ சேவை மையத்தில் போயிட்டு இது போல் கிஷான் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிட்டு அதுக்கு பிறகு கூட என்ன பண்ணலாம், இந்த கடனை வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். கிஷான் கார்டு உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம், இந்த லோனுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த கார்டு வந்து வச்சுருப்பீங்க. ஏன்னா வந்து ஃபோர் ஆர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஷான் கார்டு வந்து அறிமுகம் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்டை வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா சோசியல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், எந்த மாவட்டம் அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். கிளியராக கொடுத்துட்டாங்க. ஓகே, மாவட்டம் தேர்ந்தெடுக்கணும். அடுத்து என்ன வட்டம் அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். அடுத்து வந்து சொசைட்டி, சங்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் கிடையாது. உங்களுடைய ஒரு எக்ஸாம்பிள் அரியலூர் அப்படின்னு கொடுக்குறேன்னா ஸ்டேட்டு எதுனா ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னா இங்கே வந்து மற்ற டீட்டெயில்ஸ் வந்துடும். சரியா, ப்ரைமரி அக்ரிகல்ச்சர் இது போல் வந்து வந்துடும். எந்த தாலுக்கா அது போல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா, ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். அது போல் வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் கொடுக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா விண்ணப்பதாரர் பெயர் கொடுக்கணும், தந்தை பாதுகாவலர் பெயர், அப்புறம் டிசிசிபி டிஎம்ஆர் கணக்கு எண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நீங்கள் இந்த இந்த ஆப்ஷன் வந்து விட்டுருங்க, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் டேட்டு, ஏஜ் வந்து கொடுத்துருங்க. அடுத்து வந்து பாலினம், அதாவது ஆணா பெண்ணா அப்படின்னு கொடுத்துட போகிறீங்க. அடுத்து வந்து கல்வி தகுதி, கல்வி தகுதி என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத கொடுத்துக்கோங்க. திருமண நிலை வந்து கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இப்போ மனைவி பேரில் வந்து டாக்குமெண்ட் சொத்தெல்லாம் இருக்குது அப்படின்னா மனைவி பேரில் இந்த லோன் அப்ளை பண்ணுங்கள். கணவன் பேரில் இருந்துச்சு அப்படின்னா கணவன் பேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ கணவன் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறாரு அப்படின்னா மனைவி பேர் இங்கே கொடுங்க. ஒருவேளை மனைவி அப்ளை பண்ணிங்கன்னா கணவன் பேர் இங்கே கொடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஆதரவற்ற விதவையா இல்லையா அப்படின்றது கொடுத்துக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள்னால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், சரியா, அதை கொடுத்துக்கோங்க. ஒருவேளை கைபேசி நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லை அலைபேசி, அலைபேசினா நம்ம இன்னொரு நம்பர் கூட கொடுத்துக்கலாம் மொபைல் நம்பர்லேயே, சரி, அது போல் கொடுத்துக்கோங்க. தொழில் என்ன தொழில், விவசாயம்னே கொடுத்துக்கோங்க, ஃபார்மர். மாத வருமானம் கேட்டிருக்காங்க. மாத வருமானம் வந்து பார்த்தோன்னா ஒரு டென் தௌசண்ட் கொடுங்க. கம்மியாகவும் கொடுக்க வேண்டாம், அதிகமாகவும் கொடுக்க வேண்டாம், சரியா? பேன் கார்டு நம்பரு, குடும்ப அட்டை வகை என்னென்ன வகை, அதாவது பிஹெச் அது போல் நிறைய இருக்கும் இல்லையா, பிஹெச் என்பிஹெச்ஹெச் என்ன அட்டையோ அந்த அட்டை வகை கொடுத்துக்கோங்க. குடும்ப அட்டை எண் இருக்கும் இல்லையா, அதை கொடுத்துக்கோங்க. மற்றும் வந்து மற்ற ஆதாரம் ஏதாவது இருப்பின் அதர் ப்ரூஃப் அப்படின்னு கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா driving licence, voter I D any ஒன்றாலும் கொடுத்துக்கலாம். அதனுடைய ஐடி நம்பர் கேட்குறாங்க. ஒருவேளை டிரைவிங் லைசன்ஸ் தேர்ந்தெடுத்தால் அதுக்கான நம்பரு, ஓட்டர் ஐடி தேர்ந்தெடுத்தால் அதுக்கான நம்பரு. அடுத்தது சமூகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதாவது எந்த கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இ எஸ்சியா எஸ்டியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அடுத்து வந்து மதம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் இது போல் இருக்கு இல்லையா, எந்த மதன்றதை கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நிரந்தர முகவரி, சரியா, உங்களுடைய ஸ்ட்ரீட் பேர், அட்ரஸ்ஸு, வில்லேஜ் நேமு, என்ன மாவட்டம், தமிழ்நாடு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் குறியீட்டு எண், அது பின்கோட் நம்பரு, இது எல்லாமே வந்து கொடுக்கணும். கொடுத்துட்ட பிறகு நீங்கள் அதே சேம் அட்ரஸில் தான் வசிக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்கே ஒரு டிக் மார்க் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து அதே அட்ரஸ் வந்து இதில் காப்பி ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டைப் ஆன் சர்வே, சரியா, இது வந்து நிலத்தினுடைய வகை வந்து கொடுக்கணும். இப்போ இங்கே வந்து ஜஸ்ட் இது கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது இது என்னென்ன லோன் டைப்பில், ஓகே, இது முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் தராங்க. வட்டி இல்லாத யார் தருவாங்க? சரி, வட்டி இல்லாத கொடுக்குறாங்க, அதனால் ஷூரிட்டி கேட்குறாங்க. சரி, இப்போது உங்களுக்கு லேண்டு இருக்குன்னு வச்சுக்கோ, லேண்டினுடைய டாக்குமெண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் மார்டேஜ், லேண்ட் டாக்குமெண்ட், லேண்ட் அடமான்னு இருக்கும். அந்த லேண்ட் டாக்குமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. ப்ரூஃப் கேட்குறாங்க, சரியா? அப்படி இல்லை அப்படின்னா ஷூரிட்டி, யாராவது ஷூரிட்டி கேட்பாங்க. நிலம் இப்போ கொடுக்குறீங்க, அந்த நிலம் என்ன வகை, சொந்த நிலமா இல்லை குத்தகை வச்சுருக்கிற நிலமா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. லேண்ட் ரிஜிஸ்டர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர், not register, register பண்ண லேண்டு, அது போல் லேண்ட் ஓனர் ஆதார் நம்பர், சரியா, நீங்கள் லேண்டு உங்களுது அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பர். வருவாய், சரியா, எந்த மாவட்டத்தின் பேர், அடுத்து வந்து எந்த தாலுக்கா, கிராமத்தின் பேர், பயிரிட உள்ள சர்வே எண். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் பயிர் வைக்க போகிற அந்த நிலத்தினுடைய சர்வே எண், அதனுடைய டிவிஷன் நம்பர். டிவிஷன்னா சர்வே நம்பர், சரியா? இது வந்து பட்டா எண், சர்வே எண், டிவிஷன் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அதிலே பார்த்தீங்க அப்படின்னா துணை பிரிவுன்னு ஒரு எக்ஸாம்பிள் நூற்றி முப்பத்தி மூணு நாலு ஏ அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு ஏங்கிறதையும் இங்கே நூற்றி முப்பத்தி மூணு அப்படி போடுற மாதிரி இருக்கும். கொடுத்து ஆட் பண்ணிவிடுங்க. அடுத்து நிலத்தின் வகை என்ன வகை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாசனம், நஞ்சை, கிணறு, இது போல் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எது அப்படின்றத நீங்கள் இதில் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து சாகுபடி செய்யும் பயிரின் பெயர், நீங்கள் என்ன பயிர் வைக்க போகிறீங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ், இது எல்லாத்தையும் கொடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து கரும்பு சாகுபடி செய்தால் இங்கே கிளிக் செய்வோம். நான் எனக்கு தேவையான விதை பகுதியை வெளி மார்க்கெட்டில் வாங்க உள்ளதால் விலை பகுதியை ரொக்கமாக வழங்க கோருகிறேன். இதை கிளிக் பண்ணணும். பணம் உங்கள் கையில் வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கையிலே வந்து பணம் கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து உரம், சரி, ரொக்கமாக வழங்க கேட்டுக்கொள்கிறேன். சங்கத்தின் இது மொத்தத்தை டிக் பண்ணிக்கோங்க. பூச்சி மார்க்கெட்டில் வாங்க இருப்பதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு கீழே வந்து பட்டா சிட்டா டீட்டெயில் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பட்டா சர்வே எண் டீட்டெயில்ஸ் ரிலேட்டட் கேட்பாங்க. விண்ணப்பதாரரின் புகைப்படம், உங்களுடைய புகைப்படம், விண்ணப்பதாரரின் கையெழுத்து ஒரு பேப்பரில் சிக்னேச்சர் பண்ணிங்க, அப்லோட் பண்ணிவிடுங்க. மேலே வந்து டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து இது கூட கொடுக்க போகிறீங்களா, இத்துடன் வந்து நான் ஈடாக கொடுத்துருக்கும் நிலம், இதை டிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடலாம். இதனுடைய பெனிஃபிட்ஸ், நம்ம எந்த பேங்க்கில் போயிட்டு என்ன லோன் வாங்கினாலும் ஷூரிட்டி கேட்பான், சரியா? எந்த பேங்க்கில் போனாலும். இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் போடுவான், வட்டி. இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா வட்டி இல்லா கடன், இன்னொன்று விவசாய கடன். சரி, விவசாய கடன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வட்டி இல்லாமல் ஒரு கடன் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கிது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் கிட்ட லேண்டு இருக்குது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம், சரியா? இது ஒரு அருமையான திட்டம், அருமையான வாய்ப்பு. உங்களுக்கு இந்த திட்டம் பயனில்லை என்றாலும் உங்களை சார்ந்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த திட்டத்தின் கீழ் வந்து விண்ணப்பிக்க சொல்லுங்கள், சரியா? இந்த உழவர் கடன் அட்டை இருக்குல்ல, கிஷான் கார்டு, சரியா? இது இல்லை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வாங்கிக்கலாம். சரி, யூடியூப்பில் ஜஸ்ட் வந்து அவுட்டு கிஷான் கார்டுக்கு போட்டிங்க அப்படின்னா லட்சக்கணக்கான வீடியோ வரும். அந்த வீடியோ ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும் எப்படி இதை வாங்கணும்னு சொல்லிட்டு. சரி, வாங்கி இதில் அப்ளை பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் உங்களுக்கு வந்து லோன் வந்து கிடைக்கும். முயற்சி பண்ணால் கிடைக்கும், சரியா? இது முயற்சி பண்ணலைன்னா கிடைக்காது, சரியா? இது வந்து ஒரு நல்ல திட்டம் தான், வட்டி இல்லா கடன் திட்டம். முயற்சி பண்ணுங்கள். இது போன்ற வாய்ப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கிட்ட இது போல் வந்து நிறைய ஸ்கீம் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்கு பிறகு மறுபடியும் இந்த வாய்ப்பு கிடைக்குமானா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து விண்ணப்பித்த அன்றே உங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னா ஜஸ்ட்டு கிஷான் கார்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் சேங்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ண போகிறீங்க ஆன்லைன்லேயே. எல்லாமே ஆன்லைனில் முடிச்சுட்டு போனாவே போதும், சரியா?
உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து கடன் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. என்ன பேங்க் அப்படின்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கூட்டுறவுத்துறை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து கூட்டுறவு பேங்க்கில் வந்து இந்த லோனுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். சரியா? அதுதான் மெயின். That's all. சரியா? தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் வர இருக்குது.